லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் திரையரங்குகளில்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியில் 2017 ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் 9 ஆண்டுகளுக்கு பின் 8 பெண்கள் உட்பட 57 பேரை விடுதலை செய்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து விடுதலையான 2 பெண்களுடன் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
2017ஆம் ஆண்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக நடைபெற்ற போராட்டத்தில் இறுதியாக 64 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிபிசிஐடி காவல்துறை விசாரணை நடத்தி வந்தது. இந்த நிலையில் தற்போது நீதிமன்றத்தில் அதில் 59 பேரை விடுதலை செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே விடுதலை செய்யப்பட்ட இருவர் நம்மோடு இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம். 9 ஆண்டுகளுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது எப்படி நினைக்கிறீங்க?
ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பமாக இவ்வளோ நாள் மாதத்துக்கு ஒரு முறை சந்திச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தோம். இப்போ அந்த சந்திப்பு இருக்காது அப்படிங்கிறது, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் நடந்தால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்குவோம். இதே மாதிரி எங்கே எங்கெல்லாம் வழக்கு போட்டிருக்கிற அத்தனை பேருக்கும் விடுதலை கிடைக்கணும், அதை இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
9 ஆண்டுகளில் பல்வேறு இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க. லைஃப்பில் லிஃப்ட் ஆகி போயிருக்க முடியாது. பல இடங்கள் அரசு வேலையாக இருக்கட்டும், ஒரு திருமணமாக இருக்கட்டும், பல்வேறு தொலைச்சிருப்பீங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க.
ஒரு பெண்ணாக சொல்லணும்னா நான் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவங்க சொல்கிற டேட்டில் வந்து அன்னைக்குன்னு எனக்கு வேலை இருக்கும். நானும் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். 9 ஆண்டு காலத்தில் என்னுடைய ஆஃபீஸில் என்னென்ன ரீசன் நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. இதனால் நிறைய பேக்லாக்ஸ் இருந்திருக்கு. அண்ட் ஃபேமிலியில் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான பொய்யை சொல்லிட்டு நாங்கள் வருவோம். அம்மா அப்பாவாக அவங்களால ஓரளவு தான் புரிஞ்சுக்க முடியும். பட் அவங்க மேலே கேஸ் இருக்குங்கும் போது இதுலேருந்து எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுக்குறது? ஏன்னா இது ஒரு மாஸ் கேஸ். ஸோ இது தனிப்பட்ட கேஸாக இருந்தால் கூட எப்படியாவது போராடி ஜெயிச்சிடலாம். இந்த இவ்வளோ பெரிய பேருக்கு எப்படி அவங்க சொல்யூஷன் கொடுக்க போகிறாங்கன்ற கேள்விக்குறியிலேயே ஒரு 8 வருஷமாக இருந்தோம். கடந்த ஒரு வருஷமாக தான் இந்த கேஸே ஸ்பீடப் ஆச்சு, எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிச்சு. ஆனால் இதுக்கு மேலே எந்த ஒரு போராட்டம் நடந்தாலும் பொய் வழக்கு போடாமல் அதை போராட்டமாக பாருங்கள், அரசியலாக எடுத்துகிட்டு போகாதீங்கன்றது தான் என்னுடைய கோரிக்கை. எங்கள் மேலே மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க நிறைய இடங்கள்ல, சென்னை, கோயம்புத்தூர் போல இடங்கள்லாம். அதெல்லாம் இன்னும் அடுத்த ஸ்டெப்பு போன மாதிரியே எங்களுக்கு கூட தெரியல. அதெல்லாத்தையும் தயவு செஞ்சு தள்ளுபடி பண்ணுங்க, அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மதுரை மாவட்டத்தை போன்று தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு தள்ளுபடி செய்ய வேண்டும், அல்லது வழக்கை துரிதப்படுத்தி அதை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். 9 ஆண்டுகளாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து தற்போது இந்த விடுதலை என்கிற ஒரு வெற்றியை பெற்றிருப்பதாக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன், News7 tamil, மதுரை.